AmudhaMazhai, இது ஆனந்தத்தின் அலை. உங்களுடன் இணைவது Malasiyaவிலிருந்து அன்பன் அருள் பிரகாஷ். இது உங்களுக்கான நேரம் எனும் நிகழ்ச்சியில் இனி ஒரு விதி செய்வோம் எனும் அங்கத்தில் இன்று நான் பேசவிருக்கும் தலைப்பு இந்த பாடலுக்கு பின் நமக்கெல்லாம் புரியும். ஆம் அன்பர்களே, கருவறை முதல் கல்லறை வரை அனைத்தையும் அற்புதமாய் எடுத்துரைக்கும் அற்புதமான வரிகளை கொண்ட பாடல்தான் அது. நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், அதாவது பிறவி. பிறவி பற்றிய ஆய்வு தொன்று தொட்டே மனிதர்களால் ஆராயப்பட்டு வந்துள்ளது. பொதுவாக பிறவியை ஐந்து இயல்புகளுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். ஒன்றாவது மெய்யியல். பிறவி என்பது மனிதன் இந்த உலகில் வாழ்க்கையை தொடங்கும் நிலை. பல தத்துவங்களில் பிறவி என்பது ஒரு முறை மட்டுமே நிகழும் வாழ்க்கையின் தொடக்கமாகும் என்று கருதப்படுகிறது. உதாரணமாக மேற்கத்தியவாதங்கள். ஹிந்து, பௌத்த, ஜெயின மதங்களில் மறுபிறவி என்ற கருத்தும் காணப்படுகிறது. சன்மார்க்க தத்துவத்தில் உயிர் பிறவி எடுப்பது அதன் கர்மத்தின் விளைவாகவே எனவும் மெய்ச்செல்வம் அடைய அவ்வழியிலிருந்து விடுபட வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. இரண்டாவது ஆன்மீக நோக்கு. பிறவி என்பது ஆன்மாவின் ஒரு பயண கட்டமாகவே பார்க்கப்படுகிறது. கர்மா, அதாவது தன்மை செயல் காரணமாக உயிர் பல பிறவிகளை எடுக்கும் என எண்ணப்படுகிறது. திருமந்திரம், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை போன்ற நூல்களில் பிறவி பற்றிய விரிவான விவாதங்கள் உள்ளன. மூன்றாவது சமூகவியல் நோக்கு. சமுதாயத்தில் ஒரு குழந்தையின் பிறப்பு என்பது குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் சமூகத்தின் தொடர்ச்சிக்கும் அடையாளமாகும். பிறவி நிகழும் விதி, மருத்துவ வசதிகள், சமூக பழக்க வழக்கங்கள் போன்றவை அதன் சமூக தாக்கங்களை தீர்மானிக்கின்றன. குழந்தை பிறப்பு சமயம் பல சடங்குகள், நம்பிக்கைகள் மற்றும் உறவு சேர்க்கைகளை உருவாக்கும். மரபு மற்றும் பண்பாட்டு நோக்கு. தமிழர் பழங்கால பாரம்பரியத்தில் குழந்தையின் பெயரிடும் விழா, காது குத்தும் விழா போன்றவை முக்கியமானவை. மருத்துவம் மற்றும் அறிவியல் நோக்கு ஐந்தாவதாக வருகின்றது. பிறவி என்பது உயிரின் உயிரியல் நிகழ்வு. மருத்துவ ரீதியாக மனித உருவில் கருவாகும் தரம் முதல் பெற்றோர்களின் உடல் நலம் வரை பல அம்சங்கள் அதில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. மருத்துவம் மற்றும் சுகாதார நெறிமுறைகள் இந்த நிகழ்வை பாதுகாப்பாக மாற்ற உதவுகின்றன. பிறவி என்பது ஒரே பரிமாணத்தில் பார்க்க முடியாத ஒன்று. அது மனித வாழ்வின் அடிப்படை புள்ளி. இத்தகைய நிகழ்வை ஆன்மீகம், தத்துவம், சமூகம், அறிவியல் மற்றும் கலாச்சாரம் என்ற பல பரிமாணங்களில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது மறுபிறவி பற்றிய ஆய்வு ஒன்றை கவனிப்போம். மறுபிறவி என்பது ஓர் உயிர் மரணத்திற்கு பிறகு மீண்டும் பிறக்கிறது என்ற நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. இது இந்தியா, சீனா, கிரேக்கம் மற்றும் பல பழமையான நாகரிகங்களில் முக்கியமான ஆன்மீக மற்றும் தத்துவ கோட்பாடாகவே இருந்து வருகிறது.
மறுபிறவி என்றால் என்ன? மறுபிறவி என்பது ஒரு உயிர் மரணத்திற்கு பிறகு அதன் ஆன்மா அல்லது அதனை ஒத்த ஏதேனும் ஆற்றல் மற்றொரு உடலில் பிறக்கிறது என்று கூறும் கருத்தாகும். மரணம் என்றால் உடல் மட்டும் அழிகிறது, ஆன்மா அழியாதது, அதாவது அமரமானது, பரமாத்மாவுடன் இணைவதற்குரியது என்று சொல்லப்படுகிறது, கருதப்படுகிறது, நம்பப்படுகிறது. மறுபிறவியின் தத்துவ அடிப்படை என்றால் இந்து மதத்தில் ஜன்மம் அதாவது பிறவி, மரணம், மறுபிறவி என்பவை கர்மா சார்ந்தவை. உயிரின் எண்ணற்ற பிறவிகள் ஆத்மா பரமாத்மாவுடன் ஒன்றாகும் வரை இந்த சுழற்சி தொடரும். பௌத்த மதத்தில் ஆத்மா என்ற கருத்தை நிராகரிக்கிறது, அதாவது அனாத்மாவாதம். ஆனால் செயல் அதாவது கர்மா மற்றும் அதன் விளைவு காரணமாக நம்மை போலவே எண்ணம் செயல்கள் கொண்ட மற்றொரு உயிர் உருவாகிறது, அதாவது சம்சார சுழற்சி. இது விடுதலை பெறும் வரை தொடரும் என்று பௌத்த மதத்தில் கூறப்படுகிறது. ஜெயின மதத்தில் ஆன்மா அநேக பிறவிகளில் சுற்றிச் செல்கிறது. ஆன்மாவின் பாவம் மற்றும் புண்ணியம் அதன் மறுபிறவியை தீர்மானிக்கின்றன. பசுபத மதம் அல்லது சைவ சித்தாந்தம் சீர்திருத்தமான கர்மா, பக்தி, ஞானம் மூலமாகவே உயிர் மறுபிறவியிலிருந்து விடுதலை பெறும். உயிர் என்றால் பசு, கடவுள் என்றால் பதி. பாசம் உயிரை கட்டியிடும் காரணிகள், அதாவது மாயை, கன்மம், ஆணவம் போன்றவை. அடுத்து மறுபிறவியின் சுழற்சியை பற்றி பார்க்கலாம். கர்மா அதாவது செயல், ஒவ்வொரு செயலும் ஒரு விளைவை உண்டாக்கும். பாவம் புண்ணியம் என்பது அந்த விளைவுகளால் உடல், சூழ்நிலை, குடும்பம் தீர்மானிக்கப்படும். மறுபிறவி என்பது நல்ல குணம் கொண்டவர் உயர்ந்த பிறவியாகவும் தீய செயல் செய்தவர் கீழ்மட்ட பிறவியாகவும் பிறக்கிறார்கள் என்று கருதப்படுகிறது. மோட்சம் அல்லது முக்தி அதாவது மறுபிறவியிலிருந்து விடுதலை பெறுவது. அடுத்து அறிவியல் பார்வையின் வழி. அறிவியல் உலகில் மறுபிறவி உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் குழந்தைகள் தங்கள் கடந்த பிறவிகளை நினைவு போல கூறும் சில சம்பவங்கள் பற்றிய ஆய்வுகள் உள்ளன. உதாரணமாக இயன் ஸ்டீவன்சன் அவர் செய்த ஆராய்ச்சி ரீஇன்கார்னேஷன் ரிசர்ச், அதாவது மறுபிறவியை பற்றி ஆய்வு செய்துள்ளார். அறிவியல் இதனை சைக்காலஜிக்கல் ஃபெனாமினா என்று விளக்க முயல்கிறது. அதாவது collective memory, unconscious mind, deja vu போன்ற கோட்பாடுகள் அறிவியல் பார்வையின் வழி மனிதர்களுக்கு பிறவியை பற்றி உணர்த்துகின்றன. அடுத்து மறுபிறவியிலிருந்து விடுபட அதாவது மோட்சம் பெறும் வழிகளை சில ஞானிகளும் சில சித்தர்களும் வகுத்துள்ளனர். அதாவது ஒன்றாவதாக அறம் செய்தல்.
அடுத்து பக்தி, அதாவது சிவபக்தி அல்லது ஞானம் பெறுதல். மூன்றாவது துறவரம், அதாவது தவம். நான்காவது அகந்தையை விட்டுவிடுதல். ஐந்தாவது கர்ம விலகல், அதாவது கர்மத்தின் வழி ஞானத்தை பெறுதல். மறுபிறவி என்பது மனித வாழ்க்கையின் விளைவுகளை அறிந்து உயர்ந்த வாழ்விற்கு உந்துதல் அளிக்கும் ஒரு ஆன்மீக கோட்பாடு. இது நமது ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு தாக்கம் உள்ளது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. மனிதனை நல்ல வாழ்விற்கு தூண்டும் ஒழுக்க நெறியாக அமைகிறது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கான அடிப்படை கோட்பாடாகவும் மாறுகிறது. அடுத்து பிறவியின் தத்துவம் என்பதை பார்த்தோம் என்றால், பிறவி என்பது ஒரு உயிரின் வாழ்க்கை சுழற்சியின் தொடக்க நிலை. இது பல தத்துவ, ஆன்மீக மற்றும் அறநெறி கோட்பாடுகளில் மிக முக்கியமான மைய கருத்தாகும். எது பிறக்கிறது, ஏன் பிறக்கிறது, பிறவியின் நோக்கம் என்ன என்பன போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்க முயற்சிக்கிறது பிறவியின் தத்துவம். முதலாவதாக பிறவியின் அடிப்படை அர்த்தம் என்னவென்றால், பிறவி என்றால் ஓர் உயிர் உடல் மற்றும் உள்ளத்துடன் இந்த உலகில் தோன்றுதல். இது ஒரு உயிரின் இயற்கை சுழற்சியின் ஒரு கட்டம். பிறப்பு என்பது வாழ்வு, மரணம் என்பது மறுபிறவி. ஆன்மா சீர்திருத்தம் பெறும் பயணத்தில் எடுத்துக்கொள்ளும் ஒரு நிலை என்று இதனை பார்க்கலாம். தத்துவ அடிப்படைகளின்படி முதலாவதாக ஆன்மா என்பது மறைந்து போகாததும் அழிக்க முடியாததும் ஆகும். உடல் இறந்த போதும் ஆன்மா தொடர்ந்த பயணத்தை மேற்கொள்கிறது. அதுவே மறுபிறவி. இந்து தத்துவத்தில் ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா ஆகிய வகைகளில் பங்கிடப்படுகிறது. இரண்டாவது கர்மா. ஒவ்வொரு செயல்களுக்கும் ஒரு விளைவு இருக்கிறது. அந்த விளைவுகள் பிறவிக்கு காரணமாகின்றன. நல்ல செயல் என்றால் நல்ல பிறவி, தீய செயல் செய்தால் துன்பமான பிறவி என கருதப்படுகிறது. மூன்றாவது சம்சாரம். பிறவி, மரணம், மறுபிறவி எனும் சுழற்சி. இந்த சுழற்சியில் உயிர்கள் சிக்கி தவிக்கின்றன. இதிலிருந்து விடுபட வேண்டும் எனும் விழிப்புதான் மெய்ஞானம். பின் மோட்சம், பிறவி சுழற்சியில் இருந்து விடுபடும் நிலை, பரமாத்மாவுடன் ஒன்று சேரும் உயர்ந்த நிலை. இதுவே பிறவியின் இறுதி நோக்கம் என்று பல தத்துவங்கள் கூறுகின்றன. தமிழறிஞர்களின் பார்வையில் உதாரணமாக திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்றால், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இது பிறவி என்பது கடல் போன்ற பேருயிர் சுழற்சி என்றும் இறைவனை அடைந்தவரே அதிலிருந்து விடுபட முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து திருமூலம், அதாவது திருமந்திரம். பிறப்பும் இறப்பும் பிணியுஞ்சுகமும் மறப்பது நன்று பரஞ்சுடர் காணே. அதாவது பிறவி எனும் சுழற்சியை கடந்தாலே பரஞ்சுடர், அதாவது இறைவனை காண இயலும். பிறவியின் நோக்கம் என்ன என்பதை எடுத்துக்கொண்டால், அதற்கு சில முக்கியமான கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றன. நாம் ஏன் பிறக்கிறோம்? சில பதில்கள் அதற்காக கொடுக்கப்பட்டுள்ளன நமது முன்னோர்களால், நமது அறிஞர்களால். அதாவது ஒன்றாவதாக கர்ம விளைவுகளை அனுபவிக்க, இரண்டாவது தன் கர்மத்தை சரி செய்ய, அதாவது பாவங்களை தீர்க்க, மூன்றாவது தன்னிறைவு அடைய, நான்காவது இறைவனை அடைய முயற்சி செய்ய, ஐந்தாவது உயிரின் பரிணாம வளர்ச்சியை பூர்த்தி செய்வதற்காக. பிறவியின் பரிமாணங்கள் என்று எடுத்துக்கொண்டால் உடல் என்பது ஒரு பரிமாணம், அதாவது பசுவாக, மனிதனாக, தேவராக பிறக்கலாம் என்ற நம்பிக்கை. பிறகு சமூகம் என்ற பரிணாமத்தை எடுத்துக்கொண்டால் பிறவியால் மனிதன் எந்த சமூகத்தில் பிறக்கிறான் என்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. அடுத்து அறம், தர்மம் என்பதை எடுத்துக்கொண்டால் மனிதன் தனது பிறவியில் அறநெறி வாழ வேண்டிய கடமை. பின் தவம் அல்லது ஞானம், உயர்ந்த பிறவி பெற்றவர் தன்னை அறிவதற்கும் விடுதலை பெறுவதற்கும் முயற்சி செய்ய வேண்டும் என்பதே இவற்றின் விளக்கம். அன்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது அமுதமழை, இது ஆனந்தத்தின் அலை. அன்பர்களே, ஆன்மீகத்தில் பிறவி பற்றிய கருத்து. பிறவி என்பது ஆன்மீக கோணத்தில் மிக முக்கியமான கருத்தாகும். மனிதனின் ஆத்மா இவ்வுலகிற்கு எதற்காக வருகிறது என்பதையும் அதன் பயணத்தின் நோக்கம் என்னவென்பதையும் விளக்கும் முக்கியமான தத்துவமாக இது இருக்கிறது. பல மதங்களும் மற்றும் ஆன்மீக நூல்களும் பிறவியை பற்றி பல்வேறு வகையான விளக்கங்களை அளிக்கின்றன. முதலாவது ஆன்மீக பார்வை, அதாவது பிறவியின் பொருள். ஆன்மா என்பது அழியாதது, அமரமானது. உடல் மட்டும் அழிகிறது, ஆன்மா தொடர்ந்த பயணத்தை மேற்கொள்கிறது. அந்த பயணத்தில் கர்மா, தர்மம், பக்தி, ஞானம் ஆகியவை முக்கிய இடம் பெறுகின்றன. பிறவி என்பது ஒரு தவம் செய்யும் வாய்ப்பு, தன் செயல்களை திருத்தும் சந்தர்ப்பம். இரண்டாவது ஆன்மீக மதங்கள் மற்றும் பிறவி. இந்து மதம் ஆன்மா பல பிறவிகளை எடுத்து கடைசியில் பரமாத்மாவுடன் இணைவதாக கூறுகிறது. சம்சாரம், அதாவது பிறவி, இறப்பு, மறுபிறவி என்ற சுழற்சி. மோட்சம் என்றால் இந்த சுழற்சியிலிருந்து விடுதலையே ஆன்மாவின் இறுதி நோக்கம். பகவத்கீதையில் உடல் மாறும், ஆன்மா தொடரும் என்ற கருத்தும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பௌத்த மதத்தில் ஆன்மா இல்லை என்ற அணுக்கவாதம், ஆனால் பிறவியின் தொடர்ச்சி இருக்கிறது என்று வாதமும் இருக்கிறது. எண்ணங்கள், செயல்கள் மீண்டும் பிறந்த வாழ்க்கையின் குணங்களை தீர்மானிக்கின்றன. நிர்வாணம் என்பது பிறவி சுழற்சியின் முழுமையான விடுதலையாக கருதப்படுகிறது. இது பௌத்த மதம். அடுத்து ஜைன மதத்தில் ஆன்மா மிகவும் சுத்தமானதும், ஆனால் கர்மம் அதனை பிழைக்கும்.
பிறவிகளை கடந்து ஆன்மா தூய்மையாகி விடுதலையை அடையும். இந்த கருத்து ஜெயின மதத்தை சார்ந்தது. மூன்றாவதாக, ஆன்மீக நோக்கில் பிறவியின் நோக்கம் என்னவென்று ஆராய்ந்தால், கர்ம பயன் அனுபவிக்க, அதாவது கடந்த பிறவிகளில் செய்த பாவம் புண்ணியங்களை அனுபவிக்க. அடுத்து ஆன்மீக வளர்ச்சிக்காக, அதாவது ஒவ்வொரு பிறவியும் ஆன்மாவை தன்னோக்கி உயர்த்தும். அடுத்து தன்முனை தீர்வு, நான் யார் என்ற உணர்வை அடைய. பிறகு பரமாத்மாவை அடைய, இறைவனுடன் ஒன்று சேரும் பாதையை மேற்கொள்ள. இதுவே ஆன்மீக நோக்கில் பிறவியின் நோக்கமாக விவரிக்கப்படுகின்றது. பிறவியின் பயன்கள் என்ன என்று எடுத்துக்கொண்டால், பிறவி என்பது ஒரு உயிரின் வாழ்க்கை பயணத்தில் ஒரு முக்கிய கட்டமாக இருக்கிறது. ஆன்மீகம், தத்துவம், சமூகவியல் மற்றும் நல்வாழ்வு ஆகிய எல்லா கோணங்களிலும் பிறவிக்கு சில முக்கியமான பயன்கள் உள்ளன. முதலாவதாக ஆன்மீக வளர்ச்சிக்கான வாய்ப்பு. பிறவி என்பது ஆன்மா தன்னை சுத்திகரிக்க ஒரு வாய்ப்பு. ஒவ்வொரு பிறவியிலும் ஆன்மா ஒரு புதிய அனுபவத்தை பெறுகிறது. இதன் மூலம் சம்ஸ்காரங்கள், அதாவது பண்பு பதிப்புகள் வடிவெடுக்கின்றன. உதாரணமாக தவம், தியானம், பக்தி, பரோபகாரம் இவை ஆன்மீக வளர்ச்சிக்கு வழிகாட்டும். இரண்டாவது, கர்ம விளைவுகளை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. கடந்த பிறவிகளில் செய்த பாவம் அல்லது புண்ணியம் இந்த பிறவியில் அனுபவிக்கின்றோம். பிறவியிலேயே அந்த கர்மங்களை சரி செய்யும் வாய்ப்பும் உண்டு. உதாரணமாக பிறவி இல்லாமல் கர்மத்தை அனுபவிக்க முடியாது. அதனால் பிறவி கர்ம நிவாரணத்துக்கான அடிப்படையாக கருதப்படுகிறது. மூன்றாவதாக தன்னை உணர்வதற்கான பயணம். நான் யார், எதற்காக பிறந்தேன் என்ற கேள்விகளுக்கு விடை தேடுதல். பிறவி என்பது அறிவோடும் சிந்தனையோடும் வாழும் ஒரு அனுபவமாகும். பல சித்தர்கள், யோகிகள் தம்மை உணர பிறவியை ஒரு ஆனந்தமான பயணமாக கண்டனர். நான்காவதாக, பிறவி என்பது முக்தி அல்லது மோட்சம் அடையும் வாய்ப்பாக கருதப்படுகிறது. பிறவியின் உன்னதமான பயன், அதாவது மறுபிறவியிலிருந்து விடுபடுதல், கர்மத்தை செய்து பரமாத்மாவுடன் ஒன்றாக இணைவதற்காக. மனித பிறவி என்பது மோட்சத்திற்காகவே பிறக்கும் வாய்ப்பு என சித்தர்கள் கூறுகிறார்கள். திருவாசகத்தில் பிறவி பிணி தீர நின்றானை போல பெருவானம் தானே பெறுவாய் நீ என்று குறிப்பிடப்படுகிறது. ஐந்தாவதாக, சமூகத்திற்கும் பிற உயிர்களுக்கும் சேவை செய்வதற்கான அரிய வாய்ப்பு இப்பிறவி என்று கருதப்படுகிறது. பிறவி வாழ்வின் ஒரு முக்கிய நோக்கம் அன்பு, பரிவு, பரோபகாரம், அதாவது பிற உயிர்களுக்கு உதவி செய்வதும் ஆன்மீக வளர்ச்சியாக கருதப்படுகிறது. ஆறாவதாக, அறிவு, அனுபவம், ஞானம் பெறும் வாய்ப்பு. இந்த பிறவியில் நம் அனுபவங்கள் நம்மை அறிவுள்ளவர்களாக மாற்றுகின்றன.
சோதனைகள் மூலம் சிந்தனை தென்படுகிறது. சிந்தனையின் மூலம் சமாதானம் உருவாகிறது. இவை நம் உள்ளார்ந்த ஞானத்தை வளர்க்கின்றன. வாழ்க்கையில் கற்றுக்கொள்க என்பது பிறவியின் மிக முக்கியமான பக்கம். ஏழாவதாக, அறம் செய்யும் வாய்ப்பு. பிறவியில்தான் நம் செயல்கள் அறமாகவோ தவறாகவோ அமைகின்றன. அறநெறியில் வாழும்போது இது நமக்கு உள்ளாட்சி நிம்மதியையும் ஆனந்தத்தையும் தருகிறது. திருவள்ளுவரின் கூற்றுக்கேற்ப, அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றும் உள்ளபின் இல்லாக்கடை. இறுதியாக, உலக வாழ்க்கையை அனுபவிக்கும் இன்ப துன்பம், அதாவது சமசீர் அனுபவம். பிறவியின் வழியேதான் வாழ்க்கையின் பல்வேறு பரிமாணங்களை அனுபவிக்கின்றோம். உதாரணமாக குடும்பம், காதல், துன்பம், வெற்றி அல்லது தோல்வி, நட்பு அல்லது உறவு, இசை, கலை, அறிவியல் இவற்றையெல்லாம் பிறவியின் வழியேதான் நாம் உணர்ந்து அனுபவிக்க முடிகிறது. இவையெல்லாம் ஆன்மாவை, அதாவது பிறவியின் முழுமையை உணரச் செய்கின்றன. பிறவியின் பயன்கள் என்பது வெறும் வாழ்க்கையை தொடங்குவதற்கான துவக்கமாக அல்ல. அது ஓர் ஆன்மாவின் வளர்ச்சி பயணத்தின் அவசியமான கட்டமாகும். இந்த வாழ்க்கை தன்னை அறியும் பயணம், கர்மத்தை அழிக்கும் சாதனை, கர்மத்தை கழிக்கும் சாதனையாகவும் அறியப்படுகிறது. பிற உயிர்களுக்கு நன்மை செய்வதற்கான வாய்ப்பு, பின் இறைவனுடன் ஒன்றுபடும் முயற்சி. அன்பர்களே, என்னுடன் நீங்கள் இணைந்திருப்பது அமுதமழையில். இது ஆனந்தத்தின் அலை. அன்பர்களே, இப்பொழுது மனித பிறவியின் மாண்புகள் பற்றி சிறிது ஆராய்வோம். ஏன் மனித பிறவி உயர்ந்தது? பல்லாயிரக்கணக்கான உயிரினங்களில் மனிதனுக்கு மட்டுமே சிந்திக்கத்தக்க அறிவு இருக்கிறது. அறம், தர்மம், கர்மம் ஆகியவற்றை புரிந்து செயல்படும் திறன் இருக்கிறது. தன்னை ஆராயும், அதாவது தன்னை உணரும் சக்தி இருக்கிறது. பின் இறைவனை உணரும் ஆழமான ஆன்மீக வலிமையும் இருக்கிறது. அதனால்தான் பல ஆன்மீக கோட்பாடுகள் மனித பிறவியை அரிய வாய்ப்பு, முக்தி அடையக்கூடிய ஒரே பிறவி என்று பாராட்டுகின்றன. மனித பிறவி மட்டுமே ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஏற்ற பிறவியாக கருதப்படுகிறது. இறைவனை உணர்ந்து அதனுடன் ஒன்றாக முடியும் ஒரே பிறவி மனித பிறவி. தேவதைகள், பசுக்கள், பாம்புகள், பறவைகள் யாரும் ஞானம் பெற்று முக்தி அடைய முடியாது. மனிதனுக்கே சிந்தித்து சத்தியம் தேடும் ஆற்றல் உள்ளது. மனித பிறவி மூலம் அறம் செய்தல், தர்மம் நோக்கி வாழும் திறன் இவைகளும் அமைகின்றன. மனிதனுக்கு மட்டுமே நெறிகளோடு வாழும் மனசாட்சியும் தர்ம விழிப்பும் உள்ளது. பிறவியை அறம் செய்வதற்கென்றே ஈவலாக எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்து சிந்திக்கும், விசாரிக்கும், தீர்மானிக்கும் ஆற்றல். மனிதனுக்கு புக்தி, ஐக்கிய சக்தி ஆகியவை உள்ளன. நான் யார், இது நல்லதா கெட்டதா என்ற கேள்விகளை எழுப்பும் திறன் மனிதனுக்கே உள்ளது. இதுதான் ஆன்மீக வளர்ச்சிக்கு முதன்மையான தகுதி. அடுத்து பக்தி, ஞானம், தவம் செய்யும் வாய்ப்பு இப்பிறவியே நமக்கு கொடுக்கிறது. பக்தி, தவம், தியானம், யாகம் போன்ற ஆன்மீக முயற்சிகள் மனிதனுக்கே உரியவை. இவையெல்லாம் மோட்ச பாதைக்கு வழிகாட்டுகின்றன. அடுத்து மனித பிறவியில் மட்டுமே அன்பு, பரிவு, உதவி போன்ற பரிமாற்றங்கள் நிகழ்கின்றன. மனிதன் தான் மற்ற உயிர்களுக்கு உதவக்கூடியவன். மற்ற உயிர்களுக்கு சேவை செய்வதன் மூலம் தன் ஆன்மாவையும் உயர்த்த முடியும். அன்பு, பரிவு, தர்மம், பரோபகாரம் ஆகியன மனித வாழ்வின் மாண்புகளை சுட்டிக்காட்டுகின்றன. மனித பிறவிக்கு மட்டுமே பிறவிச் சுழற்சியில் இருந்து விடுபடும் வாய்ப்பு உள்ளது என்று முன்னோர்கள் கணித்திருக்கிறார்கள். பல பிறவிகளை கடந்து மனிதனாக பிறப்பது என்பது கடந்த கர்மங்களை அனுபவிக்கவும், தன்னை சுத்திகரிக்கவும், இறைவனுடன் ஒன்றிணைய முயற்சி செய்யவும் ஆகும். இதுவே மனித பிறவியின் உன்னத நோக்கமாக கருதப்படுகிறது. மனித பிறவி என்பது அரிதான ஒன்று. பகவத்கீதையில் பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே, அதாவது பல பிறவிகளுக்கு பிறகு ஞானமடைந்த உயிர்தான் இறைவனை அடைகின்றான் என்று கூறப்படுகிறது. மனித பிறவிக்காக பல பிறவிகள் கடக்கப்படுகின்றன. அதனால்தான் இது மிக உயர்ந்ததும் அரிதுமானதும் ஆக கருதப்படுகிறது. அன்பர்களே, நீங்கள் இணைந்திருப்பது அமுதமழை. இது ஆனந்தத்தின் அலை. அன்பர்களே, பிறவி பயனை அடையும் வழி என்ன என்பதை நமது முன்னோர்கள் எப்படி வகுத்திருக்கிறார்கள் என்று கவனிக்கலாம். ஆன்மீக பார்வையில் பிறவி பயனை அடையும் வழிகளில் ஞானம் முதலாவதாக இருக்கிறது. உண்மையான ஞானத்தை பெறுதல், அதாவது அகம், உள்ளுலகம் மற்றும் புறம், வெளி உலகம் இரண்டையும் உணர்தல். ஆத்ம ஞானம் என்றால் நான் யார் என்ற கேள்விக்கு உண்மையான பதிலை தேடுவது. இரண்டாவது பக்தி, இறைவன் அல்லது பரம்பொருளின் மீது முழுமையான நம்பிக்கை மற்றும் அடைதல், அதாவது இறைவனை அடைதல். நாம சங்கீர்த்தனம், பூஜை, தியானம் போன்ற வழிகளின் மூலம் பக்தி வழி. மூன்றாவதாக கர்மயோகம், இலாப நஷ்டங்களை பொருட்படுத்தாமல் நற்கர்மங்களை செய்வது. நீதி வழியில் செயல்படு, பலனை நினைக்காதே என்கிறது பகவத்கீதை. நான்காவதாக யோகா மற்றும் தியானம், உடலும் மனத்தையும் கட்டுப்படுத்தி ஆன்ம சாந்தியை அடைவது. பின் சாமரஸ்யம், அதாவது ஒன்றாக இருப்பது, பரம்பொருளுடன் கலப்பது, இதுவே சாமரஸ்யம் என்று அறியப்படுகிறது. ஐந்தாவது சத்குண வாழ்க்கை, சுத்தமான உணவு, சிந்தனை, வாழ்க்கை முறை, பிறகு தன்னியம், அஹிம்சை, தயை போன்ற பண்புகளை வளர்த்து கொள்வது.
திருக்குறளில் இதற்கேற்பும் கூற்று ஒன்று உள்ளது. அதாவது, அறிவினால் தேர்ந்து செயல்முறையாற்றின் அறிவிலான் செய்யும் அறம். அதாவது உணர்வுடன் செயல்படும் நற்கருமமே பயனளிக்கின்றது. தவறான முறையில் செய்தால் அது நன்மை தராது. பிறவியின் முழுமையான பயனை எப்படி அனுபவிப்பது? அதாவது முழுமையான பயன் என்றால் என்ன? மன அமைதி, மறுபிறவியை தவிர்த்தல், மோட்சம் அல்லது தெய்வீக உணர்வு அடைதல் என்பதையே குறிக்கின்றது. ஆன்மீகம் மூலம் பிறவி பயனை அடையும் வழி என்பது மனித வாழ்க்கையின் மிக கோட்பாடான ஆழ்ந்த ஆன்மீக குறிக்கோளை மக்கள் பொதுவாக பிறவி பயன் என்று கூறுவது இது அடைவதற்கான சரியான உள்நோக்கும் நடைமுறையான வழிகளையும் பற்றியது. பிறவி பயன் என்றால் ஆன்மீக ரீதியாக இந்த மனுஷ பிறவியை வீணாக்காமல் ஆன்மீக வளர்ச்சி அடைந்து பிறவியை தொடரை நிறுத்தி மோட்சம் அல்லது பரமாத்மாவுடன் ஒன்று சேர்தல் என்பதே. அடுத்து ஆன்மீகம் மூலம் பிறவி பயனை அடைய வழிகள். இவற்றை நமது முன்னோர்கள் வழிவகுத்துள்ளார்கள். அதாவது ஒன்றாவதாக ஞான மார்க்கம், நான் யார் என்ற அடிப்படை சோதனை, ஆத்மா அதாவது தன் இயல்பான நிலையை உணர்வது. இந்து தத்துவங்களில் அகம் பிரம்மாஸ்மி பின் தத் துவம் அசி போன்ற உபநிடத வாக்கியங்கள், ரமண மகரிஷி போன்ற ஞானிகள் எடுத்துக்காட்டு. பிரம்மகுமாரிகளின் ராஜயோகத்தில் நான் யார் அதாவது ஆத்மா, பரமாத்மாவின் அறிமுகம் இவை இவை ஞான மார்க்கத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றன. இரு இரண்டாவது பக்தி மார்க்கம், இறைவனிடம் முழுமையான சரணாகதி அடைதல், நாம சங்கீர்த்தனம், தியானம், பின் வழிபாடு, இதன் மூலம் இறைவனை அடைவது, எளிய உணர்வோடு இறைவனை அடைவது, அன்பு, தயை, அகம்பாவமின்மை போன்ற பண்புகளை வளர்த்தல். உதாரணமாக அன்பும் அறமும் உடையார் கணியர், இது திருவாசகத்தின் ஒரு வாக்கியம். மூன்றாவது கர்ம மார்க்கம், சுயநலமற்ற செயல்கள், நீதி வழியில் செயல்படு, பலனை நினைக்காதே, பின் ஈகை, பரோபகாரம், பிறர் நலனுக்காக வாழ்தல் போன்றவை. கர்ம பந்தத்தை அகற்றும் வழியும் கர்ம மார்க்கத்தில் நமக்கு படித்து கொடுக்கப்பட்டுள்ளன. நான்காவதாக யோக மார்க்கம். இந்த மார்க்கத்தின் மூலம் மனதை கட்டுப்படுத்துதல், தியானம் மூலம் ஆத்ம சுத்தி அடைதல், பின் சஞ்சலங்களிலிருந்து மனதை விடுவித்தல், பிறகு இறைவனோடு ஒன்றுதல். அடுத்து சந்தானம், அதாவது மகான்கள் ஞானிகள் வழி, ஞானிகள் காட்டிய வழியில் நடப்பது, பின் அவர்களின் உபதேசங்களை வாழ்நாள் வழிமுறைகளாக பின்பற்றுதல். இவையெல்லாம் ஆன்மீகம் மூலம் பிறவி பயனை அடையும் வழிகளாக கருதப்படுகின்றன.
அன்பர்களே, இவ்வளவு நேரம் பிறவியை பற்றி ஒரு நீண்ட ஆய்வை சந்தித்தோம். இப்பொழுது நடைமுறையாக என்ன செய்யலாம் என்பதை சிறிது கண்காணிப்போம். தினமும் தியானம் செய்யலாம். நிம்மதி பின் சிந்தனை சுத்தம் நடைபெறும். இதன் மூலம் நாமஸ்மரணை செய்யலாம், அதாவது இறைநாமத்தை மனதில் கொண்டாடுதல். பின் நற்செயல்கள் செய்யலாம். எவரையும் புண்படுத்தாமல் அன்போடு நடந்து கொள்ளலாம். மூல மந்திரம் அல்லது தெய்வீக மந்திரத்தை ஜபிக்கலாம். பின் மகான்கள் வாழ்க்கையின் பயிற்சி, ஆன்மீக நூல்கள், உபதேசங்கள் படிக்கலாம். நடைமுறையாக பிரம்மகுமாரிகளின் ராஜயோகத்தை நடைமுறையில் பயன்படுத்தலாம். மிகவும் சுலபமான எளிதான விதத்தில் இவை கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இவ்வழியை பின்பற்றி ஆத்மா என்றால் என்ன, பரமாத்மா என்றால் என்ன, ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் என்ன தொடர்பு என்பதை மிகவும் எளிதான வகையில் கற்றுக் கொடுக்கிறார்கள். சுருக்கமாக ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் மீது கோட்பாடான அடக்கமான ஆர்வம். இதன் மூலம் மனிதன் தனது உள் சுருக்கத்தை, அதாவது சத்தியத்தை கண்டறிந்து இறைவனுடன், அதாவது பரம்பொருளுடன் ஒன்றிணைவதே இந்த பிறவியின் பயனாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, கருதப்படுகிறது. இதன் மீது நம்பிக்கையும் இருக்கிறது. எனவே அன்பர்களே, இந்த ஒரு ஆய்வு உங்களுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நான் மிகவும் நம்புகிறேன். நீங்கள் இணைந்திருந்தது இதுவரை அமுதமழை, இது ஆனந்தத்தின் அலை. இன்னொரு ஆய்வின் மூலம் உங்களை சந்திக்க மிகவும் ஆர்வமாக உள்ளேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது மலேசியாவிலிருந்து அன்பன் அருள் பிரகாஷ்.